வணக்கம். செல்வகுமாரின் அமெரிக்காவின் தலைநகர் பகுதி வாஷிங்டனை தாக்க உள்ள வாஷிங்டன் மற்றும் வர்ஜீனியா பீச் பகுதியை தாக்க உள்ள புயல் மற்றும் அதனால் ஏற்பட போகிற வெள்ள பாதிப்பு, காற்றுடன் கனமழை பொழிவு குறித்த ஆய்வறிக்கை. ஏற்கனவே கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அமெரிக்காவினுடைய அடுத்தடுத்த புயல்கள் குறித்து எச்சரிக்கை கொடுத்திருந்தோம். ஆனால் அத்தனை புயல்களும் மிரட்டி கொண்டே சென்றது. வெர்ஜீனியா பீச்சையும் வாஷிங்டனையும் தொட்டு நெருங்கி விலகி விலகி சென்றது. இதை பெரும்பாலான ஊடகங்கள் கூட சுட்டிக்காட்டி செய்தியாக கூட வெளியிட்டு கொண்டிருந்தது. அதை நாம் முன்கூட்டியே வெளியிட்டிருந்தோம். அதற்கு பிறகு இப்போ வாஷிங்டனை தாக்க போகிற வாஷிங்டன் மற்றும் வெர்ஜீனியா பீச் பகுதிகளுக்கு இடியுடன் கூடிய, இடின்னா சாதாரண இடி இல்லை, கண்ணை குருடாக்கும் இடி, காதை செவிடாக்கும் காதை செவிடாக்கும் இடி, கண்ணை குருடாக்கும் மின்னல், இவை அமெரிக்காவில் குறிப்பாக நெட் ஹியூக் மற்றும் வர்ஜீனியா பீச் மற்றும் வாஷிங்டன் டிசி உள்ளிட்ட பகுதிகளுக்கு கொடுக்க போகிறது. இன்றைக்கு அந்த நிகழ்வானது அமெரிக்காவினுடைய வெர்ஜீனியா பீச்சை நெருங்கி கொண்டிருக்கு. இடியுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இப்போ இந்த நிகழ்வானது தொடர்ந்து அமெரிக்காவில் கரை கடக்க வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினுடைய கிட்டி ஹாவ் பகுதி வழியாக வெர்ஜீனியா பீச்சை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெர்ஜீனியா பீச்சை புதன்கிழமை நாளை அதிகாலை 3 மணிக்கு கரை கடந்து இது வெர்ஜீனியா பீச் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளுக்கு எல்லாமே வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்த போகிறது. இப்போ தெரியாதுங்க ஊடகங்களுக்கு, நாம் இப்போ சொல்லிட்டு இருக்கோம். 3 நாட்களுக்கு அடுத்து உலக செய்தி எங்கே இருந்தாவது ஒரு தகவல் கிடைக்கும், அதை வச்சு போட்டுட்டு இருப்பாங்க. பாருங்க, இன்றைக்கு சொல்லிட்டு இருக்கோம், அமெரிக்காவை தாக்க போகிற புயல், அமெரிக்காவுக்கு தலைநகர் பகுதி வாஷிங்டன் டிசி மற்றும் வெர்ஜீனியா பீச்சுக்கு வெள்ள பாதிப்பு இருக்கிறது என்று. ஆகவே இது கடப்பது நாளை புதன்கிழமை 17ஆம் தேதி கடக்க இருக்கிறது. இது வெர்ஜீனியா பீச்சை மையமாக வைத்து கடந்து மற்றும் ஓனான்காக் மற்றும் அதற்கு வடக்கு புறம் வழியாக அது கரை கடந்து வாஷிங்டன் டிசிக்கெல்லாம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்திவிட்டு அப்படியே ரிச்மவுண்ட் மற்றும் வாஷிங்டன் டிசி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் கனமழை பொழிவை கொடுத்து கொண்டு வெர்ஜீனியா மாகாணம் முழுவதுமே பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு வெர்ஜீனியா மாகாணம் முழுவதுமே பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டு அமெரிக்காவை கடக்க இருக்கிறது. இது தொடர்ந்து 17ஆம் தேதி பிற்பகல் மற்றும் இரவு நேரங்களில் வாஷிங்டனை விட்டு விலகி நியூ ஜெர்சி மாகாணங்களுக்கும் மற்றும் அப்படியே நியூயார்க் உள்ளிட்ட நியூ ஜெர்சி மாகாணங்களுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். பிறகு அப்படியே செயலிழந்து விடும் 18ஆம் தேதி. இருந்தாலும் வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு நியூயார்க் மற்றும் அதாவது நியூ ஜெர்சி மற்றும் வெர்ஜீனியா மாகாணங்களுக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய பென்சில்வேனியா மாகாணத்திற்கு கூட மழைப்பொழிவை கொடுக்கும். அதேபோல் மேற்கு வெர்ஜீனியா, கிழக்கு வெர்ஜீனியா மற்றும் பென்சில்வேனியா, நியூ ஜெர்சி போன்ற மாகாணம் 4 மாகாணங்களுக்கு அதிக மழை இருக்குது. இதில் அதிகமாக பார்த்திங்கன்னா வெர்ஜீனியா மாகாணங்களுக்கும் வாஷிங்டன் டிசி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் தான் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கொஞ்சம் பாதிக்கும் மழைப்பொழிவு தான் கொடுக்க போகிறது. இந்த நிலையில் மெக்சிகோ வளைகுடாவில் இருக்கக்கூடிய தாழ்வு பகுதியும் மெக்சிகோ உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து அமெரிக்காவில் தற்பொழுது மழைக்காலம் அடுத்தடுத்த நிகழ்வுகள் வரப்போகிறதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். இதன் அடிப்படையில் அடுத்து ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா 22, 23ஆம் தேதிக்கு மீண்டும் அமெரிக்காவை தாக்க நெருங்க போகிறது. ஆனால் அதுவும் விலகி போகும் தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுபோல் நெருங்கி வந்து கரை கடக்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இப்பொழுது வரைக்கும் அமெரிக்காவை தாக்கப் போவது இது நேரடியாக தாக்கக்கூடிய, தலைநகரை தாக்கக்கூடிய, வெர்ஜினியா பீச்சை தாக்கக்கூடிய வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக இன்று நாளை வரக்கூடிய 48 மணி நேரங்களுக்கு தெரிகிறது. நன்றி.